வாழ்க வளத்துடன். நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம சுகர் புண், ஆறாத சுகர் புண், அந்த மாதிரி புண்ணுக்கெல்லாம் என்ன செய்யலாம், வீட்டிலேருந்து என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டுக்கிட்டக்க புளிய மரம் இருந்தால் அந்த பட்டை, புளிய மர பட்டை, அது பார்த்திங்கன்னா கீழே பட்டை பட்டையாக உறிஞ்சி உறிஞ்சி வரும் பார்த்திங்கன்னா, அந்த பட்டையை எடுத்து வச்சுங்க. அதை நல்லா தூள் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு பக்கத்தில் புளிய மரம் பட்டை கிடைக்கலன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த புளிய மர பட்டையை வாங்கி நல்லா தூள் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் எடுத்து அடுப்பில் காய்ச்சுங்க. அதில் அந்த பட்டையை போட்டு நல்லா காய்ச்சிட்டு வாங்க. அந்த பட்டையெல்லாம் கருப்பு நிறமாக மாறும். மாறும்போது தான் நீங்கள் அடுப்பை அமர்த்திட்டு அந்த எண்ணெயை மட்டும் வடிகட்டி தனியாக அந்த எண்ணெயை எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி பு ஆறாத புண்ணுலாம் அந்த எண்ணெயை தடவிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அந்த புண்ணு ஆறிரும், வேகமாக ஆற ஆரம்பிக்கும். பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் கீழே விழுந்து குழந்தைய கே குழந்தைய இருக்க வீட்டிலலாம் கீழே விழுங்க அடிக்கடி, அப்போல்லாம் அந்த புண்ணு வரும். பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிராச் ஏற்படும். அந்த அந்த சமயத்துலலாம் போடலாம். அந்த மாதிரி யாருக்கு புண்ணு வந்து அந்த மாதிரி தோல் உறிஞ்சி சிகப்பாக அப்படி இருக்கிறவங்களுக்குலாம் போட்டிங்கனாவே இது ஆறிடும். இதுக்கு பார்த்தீங்கன்னா சுகரில் ஆயின்மெண்ட் போடுவாங்க, கேட்காது. போக போக குழி புண்ணு மாதிரி போய் புழு வச்சு அந்த காலே எடுக்க வேண்டியது வரும். இது வந்து நல்லா பயன் தருது. பார்த்தீங்கன்னா புளிய மர பட்டை பொடி, அதை வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி வடிகட்டி எண்ணெயை எடுத்து எண்ணெயை தடவிட்டு வந்தாலே நல்ல ரிசல்ட் தருது. இல்லைன்னா நீங்கள் ஆவாரம் இலை இருக்கும், ஆவாரம் இலையை வந்து நல்லா அரைச்சி நல்லெண்ணெயில் வதக்கி அதை வந்து துணியில் வச்சு கட்டி அந்த புண்ணு மேலே வச்சு கட்டுவாங்க. அப்படியும் கட்டலாம். ஆனால் அதை விட வந்து உங்களுக்கு புளிய மரப்பட்டை வந்து நல்ல ரிசல்ட் தருது. பார்த்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாரும். அந்த சுகர் புண்ணு இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப நல்ல இது உங்களுக்கு இது. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நன்றி, வாழ்க வளத்துடன்.